அன்புடையர் வணக்கம். நான் ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இல்லங்களிலும் பார்த்தீங்கன்னா அணில், குருவி, காகம், மைனா, கிளி போன்ற பறவைகளை நம்ம பார்த்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா பெஞ்சம் புயலில் பார்த்தீங்கன்னா ஒரு பறவைகள் சத்தம் கூட கேட்கல, ஒரு கிளி சத்தம் கேட்கல, ஒரு அணில் சத்தம் கேட்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அணில் சத்தம், கிளி சத்தம், மைனா சத்தம் எல்லாமே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து வீட்டிலேயே இருந்தால் வெளியில் வர முடியாத சூழல் இது. அந்த புயல் காற்று வருவதற்கான சூழலில் விலங்குகளை பார்த்தீங்கன்னா பசி பட்டினியோட நம்ம இருக்குதுங்க. அதுங்களுக்கு வந்து நம்ம தான் வந்து உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு இல்லங்களிலும் அதுங்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு உணவு வைத்து தண்ணீர் வைத்து உதவி செய்யுங்கள். இயற்கையோடு நம்ம இணைஞ்சிருந்தால் தான் நம்ம இயற்கை சீற்றத்திலிருந்து மீள முடியும் என்று இந்த தருணத்திலே நாம் கேட்டுக்கொள்கின்றேன். இயற்கை தன்னுடைய கடமைகளை செய்து வருகிறது. அதே போல் நம்மளுடைய கடமைகளும் நாம் செய்து வருகிறோம். இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை, முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையும் நம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு பறவை விலங்கு இனங்களை நம்ம பாதுகாப்புன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம்.